பொதுவாக துலாம் ராசிக்காரங்க நீண்டு நெளிஞ்சுவங்க, ஆன்மீக தோரணை உடையவங்க, அன்பால உடையவங்க. அதிகாரத்தில் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நீதிமான்னு சொல்லலாம். ஒரு லா படிக்கக்கூடிய அமைப்பு உடையவங்க, சட்டத்தை முறையாக படிக்கக்கூடியவங்க, தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய தைரியம் முகர்ந்து ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உடையவங்க. இந்த 7 வருஷ காலமாய் இன்னலும் துன்பமும் தான் பட்டிருப்பாங்க. ஏன்னா 6-7.5 வருஷம் சனி பகவானனை 7.5 சனி முடிஞ்சு கேது பகவான் இருந்து இப்பதான் பெயர்ச்சி ஆயிருக்கு. அவங்களுக்கும் இனிமே தான் குருபலன் வந்திருக்கு. ஏப்ரல் மாசம் சுபகாரியம் 100க்கு 100 நடக்கும். உயர் பதவி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறையா இருக்கு. இன்னலும் துன்பமும் அடைஞ்சவங்க இடையூறு இல்லாமல் வாழக்கூடிய தன்மை இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. துலாம் ராசிக்கு 7வது வீட்டுல குரு பகவான் பலமா இருக்கிறனால இவங்களுடைய பார்வை, இவங்களுடைய கால் தடம் படக்கூடிய வீட்டிலையும் சுபகாரியம் நடக்கும். இனிமே துலாம் ராசிக்காரங்க நல்லா இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்களுடைய நேரங்காலங்கள் இனிமே எப்படி இருக்கும், இந்த மாதங்கள் எப்படி இருக்கும் யோசிச்சு எடு. துலாம் ராசிக்காரங்களுடைய அனுகிரகத்துல இனிமே ஒரு தொட்டதெல்லாம் உங்களுக்கு விளங்குமா? இந்தா அருள் தரும் ஐயப்பன். மகனா பிறக்க வேண்டியவங்களுக்கு அற்புதமா தாய்க்காக உயிரே கொடுப்பாங்க. தாய் சொல் பேச்சு கேட்பாங்க. தொட்டதெல்லாம் விளங்கக்கூடியது இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு. மன்னவனை போல வாழக்கூடிய ஒரு நேரம், மகத்தான செய்தி உண்டு. இனிமே நல்லா இருக்கக்கூடிய நேரம் இருக்கம்மா.
நன்றிங்கய்யா. இப்போ வந்து பள்ளி பொதுத் தேர்வு வந்து முடிய போகுது. இந்த துலாம் ராசியில இருக்கவங்க அடுத்ததா எந்த துறையை வந்து செலக்ட் பண்ணா அவங்க வந்து அதுல மேன்மை அடைய வாய்ப்பு இருக்கு?
பொதுவா துலாம் ராசின்னு கேட்டாவே ஒரு ஆண் ராசி, கம்பீரமான ராசி. தலை வணங்குறதுக்கு தாய்க்கும் தன்னை சார்ந்தவங்களுக்கும் நல்லவங்களுக்கு தான் தலை வணங்கும். லா தான் ஃபர்ஸ்ட் படிக்கணும். LLB படிக்கலாம், BA BL படிக்கலாம், இல்லை IPS IAS ஆகலாம். அப்படி படிக்கக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. இந்த துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கம்பீர ஒரு கர்ஜனை இருக்க தான் செய்யும். இல்லை சினிமா ஃபீல்டில் சாதாரண ஒரு உதவியாளர் இருக்கிறவன் ஒரு பெரிய டைரக்டர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. சினி ஃபீல்டுக்கு இந்த துலாம் ராசிக்கு ஒரு பெரிய சொந்த ஒரு பந்தமே இருக்கு. சுக்கிரனுக்கு அதிபதியா இருக்க வேண்டிய துலாம் ராசிக்காரங்க சினிமா ஃபீல்டில் உயர்ந்த அமைப்பு, ஏன் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு.
டைரக்டர், ப்ரொடியூசர் அந்த மாதிரி மட்டும் தானா, இல்ல ஒரு ஸ்டாரா மின்னக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்களா?
சாதாரண மனிதனையும் ஸ்டார் ஆக்கக்கூடியது துலாம் ராசி. ஏன்னா துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அழகும் இருக்கும், அறிவும் இருக்கும், நல்ல துணிமணி இருக்கும், நல்ல பேச்சாற்றலும் இருக்கும், ஒரு கம்பீரம் இருக்கும், அடக்கம் ஒடுக்கம் தன்னலம் இருக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. இவங்க ஸ்டார் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. சாதாரண குழந்தை நட்சத்திரம் பெரிய ஆள வாய்ப்பு இருக்குது துலாம் ராசிக்காரங்களுக்கு.
பல வழிகளை சொன்னீங்க உங்களோட நேரம் ஒதுக்கி. ரொம்ப நன்றி.
இந்த 12 ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க.
ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. 4:30 to 6 ராவுகால பூஜையை 11 வாரம் தலைவணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேரி, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட 100க்கு 100 சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து 7 கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
12 ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
100க்கு 100. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் 11 வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி KGF. நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன். ஜாதக ரீதியா நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம. உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபடுறதுனால ஐதீக ரீதியா ஜாதக ரீதியான சிறப்பு. இந்த உள் சென்று இந்த உண்ணாமலையம்மன் தாயின் கருவறையிலிருந்து வெளிவரதுக்கு அமைப்பு இந்த இடுக்கு பிள்ளையார். இந்த கருவுல உள்ள செல்வதன் மூலம் கருப்பை குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவங்க, ஆணோ பெண்ணோ, நரம்பு தளர்ச்சி உடையவங்க, ஒத்த தலைவலி உடையவங்க, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, தோசை நிவேத்தி, பில்லி சூனிய வைப்பு மாந்திரிக பிரச்சனை கூட நீங்கும். இப்பிறவி அறுபட்டு பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்க இங்க இருக்கிற அரச மரமும் வேப்ப மரத்தையும் சுத்துனா திருமண தடை நீங்கி சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்து வாழுவீங்கன்னு கேட்கறது ஐதீகம். மன தைரியம் இருக்கிறவங்களும் உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்ல இருந்து வெளியே வந்துட்டா எந்த ஒரு கஷ்டமும் ஒரு மனுஷனுக்கு வராது. அவனுடைய பிரபஞ்ச சக்தியும் அவனுடைய அமைப்பும் எல்லாம் நல்லபடியா நடக்க போகுதுன்னு கேட்கறதுக்கு அர்த்தம் இந்த இடுக்கு பிள்ளையார். கடவுளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும். அவர்களுடைய இடையூறுகள் எல்லாமே இன்னலும் துன்பமும் போகணும். கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தான் வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கணும்னா இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபட்டு வந்தா தான் ஒரு மாற்றம் கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். சிவாய நம. ஒரு அபூர்வமான ஒரு மாடு இது. 4 கால் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு கால் வந்துருக்கும். சிவபெருமானுக்கு உகந்த ஒரு அமைப்பு. இந்த மாதிரி பிறப்பே வந்து ஒரு அதிசயம்தான். அப்ப இந்த மாட்டுக்கு கீரைகள் உடையதாரிக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்து இதை வழிபட்டுக்கிட்டு வந்தா எம்பெருமானையே வழிபட்டதுக்கு உண்டான ஒரு சமம்.